உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
Tamil Nadu அரசியல்ல பல விசித்திரமான இடைத்தேர்தலை நம்ம பார்த்திருக்கோம்.
ம்.
பெண்ணாகரம் இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், ஆர்கே நகர் இடைத்தேர்தல். அந்த வரிசையில விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருமா வராதாங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா இடைத்தேர்தல்னாலே பணம் ஆறா ஓடும், கிஃப்ட் பாக்ஸ் தேனா ஓடும்.
ஓ! அத சொல்ல வந்தீங்களா? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்குமா நடக்காதாங்கிற ரேஞ்சுக்கு சொன்னீங்களா? வேற எதுவும் சம்பவம் பண்ணிட்டாங்களோன்னு நினைச்சேன்.
இல்லப்பா, ஆளுங்கட்சிகள் என்ன பண்ணுவாங்க எப்பயுமே, அதான் வந்து என்ன ஓட போகுது இல்லைன்னு பொறுத்திருந்தா பார்க்கணும்.
ம். பண்ணுவாங்க.
இப்பதான் நாடாளுமன்றத்துக்கு எல்லாருமே செலவழிச்சு ஓஞ்சிருக்கிற சமயத்துல இடைத்தேர்தல் வருது. அதனால எல்லா கட்சிகளும் முக்கியமா அதிமுக புறக்கணிச்சுட்டு வெளியே வந்து போயிட்டாங்க.
ம்.
இப்ப திமுகவுடைய வேட்பாளர் அன்னியூர் சிவா இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் வந்து பண்ணியிருக்காரு. கூட வந்து பொன்முடி, அவருடைய மகன் கௌதம சிகாமணி, ஜெகத் ரட்சகன் எல்லாரும் புடைசூழ வேட்புமனு கொடுத்திருக்காரு.
ம். ம். ஓகே. ஆ.
இருபத்தி ஒண்ணு வரைக்கும் வேட்புமனு வந்து கொடுக்கலாம். தேர்தல் வந்து ஜூலை பத்தாம் தேதி, முடிவு ஜூலை பதிமூணாம் தேதி.
ம். ஆமா. அதான் வந்து அதிமுக புறக்கணிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல.
ம்.
அதுக்கு கம்யூனிஸ்ட் தலைவர் கே பாலகிருஷ்ணன் அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக விழுப்புரம் அதிமுக எடப்பாடி கண்ட்ரோல்லே இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்.
ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் அவர் தான் வந்து சொன்னாரு வேட்பாளர் அறிவிப்போன்னு, அப்புறம் அவரே புறக்கணிக்கிறோன்னு சொல்லியிருக்காரு. அதிமுகவுக்கு போட்டியிட தைரியம் இல்லாம தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இப்ப விழுப்புரம் யார் கண்ட்ரோல் இருக்கு?
அது ஏதோ சொல்றாருன்னா அவரே கண்ட்ரோல்ல இருக்க மாட்டாரு, அவர் கண்ட்ரோல்ல எப்படி இருக்கும்?
ஆ.
சரி, என்ன அவர் ஏதோ சொல்றாருன்னா, போன தேர்தல்ல விக்கிரவாண்டி தேர்தல்ல ஒன்பதாயிரம் ஓட்டுகள் தான் வித்தியாசம் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும்.
ம்.
இந்த வாட்டி அந்த வித்தியாசத்தை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதிமுக தொண்டர்கள் அஹ், புறக்கணிச்சிட்டாங்க ஓட்டு போடாம அப்படின்னா அவங்க வாக்கை தக்க வச்சுட்டாங்கன்னு அர்த்தம். இல்ல வேற ஏதாவது மாற்று கட்சிக்கு போட்டாங்கன்னா அங்க அதிமுக கண்ட்ரோல் எடப்பாடியில இல்ல, எடப்பாடி கிட்ட இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கலான்றாரு.
ஓகே, ஒரு புலியா, கணக்கு புலியா வந்து மாறி இருக்காரு.
ம். ஆமா.
இதே கணக்கு புலியா அந்த கம்யூனிஸ்ட் இந்தியா முழுக்க பரப்புனாங்கன்னா கொஞ்சம் வளர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஆ.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து கால்குலேஷன் போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆமா, இந்த கணக்கே வந்து திமுகக்காக தான் போட்டு சொல்லியிருக்காரு. அவங்க கட்சிக்கு போட்டாங்கன்னா அவங்க டெவலப் ஆகலாம்.
ஆமா, இதுல இன்னொன்னு என்னன்னா, அன்புமணி ராமதாஸ் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் வந்து எழுதியிருக்காரு, மாம்பழ சின்னம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் நாலு புள்ளி ரெண்டு மூணு சதவீதம் வாங்கியிருந்தாங்க பாமக.
ம்.
அதனால மாநில அந்தஸ்து பறி போயிருக்கு. அஹ் இப்ப அதனால வந்து என்டிஏ சார்பாக பாமக தான் நிக்கிறாங்க, பாமக சார்பாக அன்புமணி தான் நிக்கிறாரு.
ம்.
அதனால மாம்பழம் கொடுங்கயான்னு கேட்டிருக்காங்க. இப்ப அனுப்பி கடிதம் அனுப்பியிருக்காங்க. அந்த கடிதத்துக்கு ரிப்ளை வந்து, ஏன்னா இருபத்தொன்னு வரைக்கும் தான் இருக்கு வேட்புமனு தாக்கலே, அதுக்குள்ள முடிஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
கிடைச்சிரும், அது மாம்பழ சின்னம் கிடைச்சிரும்.
ஆமா, கிடைச்சிரும் கிடைச்சிரும். சைக்கிளே கிடைச்சிது, குக்கர் கிடைச்சிது, மாம்பழம் கிடைக்காதா?
ஆ, கிடைக்காதா? என்டிஏ கூட்டணி சார்பில் அவர் போட்டியிடுறாரு வேற.
சரி, என்டிஏல இப்ப தமிழ் மாநில காங்கிரஸ் என்ன நிலைப்பாடுன்னு சொல்லாமே முடிவு எடுத்துருக்காங்களே. பாஜக நிலைப்பாடு தெரிஞ்சிருச்சு, எங்களுடைய சப்போர்ட் பாமகவுக்கு அப்படின்னு, பிஜேபி சப்போர்ட் பாமகவுக்குன்னு தெரிஞ்சிருக்கு.
ம். தெரிஞ்சிருக்கு. தமிழ் மாநில காங்கிரஸ் சொல்லாமே அவங்களுக்கு தான் சப்போர்ட். ஏன்னா அவர் இன்னும் என்டிஏல தானே இருக்காரு.
ஆனா அவர் வேற ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, அந்த சோமண்ணா அஹ், மத்திய ஜல்சக்தி துறை அமைச்சகத்தோட இணை அமைச்சரா இருக்காருல்ல, அவர் வந்து எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க, அவரை ஏன் போட்டீங்க, கர்நாடகாக்காரரை போட்டா எப்படி நடுநிலையா நடந்துக்குவாருன்னு. இவர் வந்து அவர் கண்டனம்லாம் தெரிவிக்கல, அறிவுரை சொல்லியிருக்காரு. நீங்க நடுநிலையா நடந்துக்கணும், தமிழ்நாட்டு மக்களோட நலன் கருதி நீங்க அதை முடிவெல்லாம் எடுக்கணும் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். பாருங்க, எடப்பாடி பழனிசாமி பத்து நாள் கழிச்சுதான் அந்த இதுல கவனம் செலுத்தினாரு.
அவரோட அறிக்கையை பார்த்துட்டு பதினோராவது நாள் இவர் வந்திருக்காரு.
ஆமா, உங்க சைக்கிள் என்ன ஸ்லோவாங்கிற மாதிரி இவ்வளவு ஸ்லோவா வருவாரு G K Vasan.
Cycle puncture ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், இப்பதான் ஒட்டியிருக்காரு.
புரட்சி தமிழர் பட்டம் மட்டும் செல்லூர் ராஜுக்கு மாறுச்சுன்னா உறுதியா காங்கிரஸ் கூட கூட நிச்சுடுவாரு போல தெரியுது.
ம்.
அவங்க என்ன உங்களுக்கு பத்து தானே கொடுத்தாங்க, நாங்க பதினஞ்சு கொடுத்தோம், எங்க கிட்ட வாங்கன்ட்டு கூப்பிட்டுருவாரு போல காங்கிரஸ.
புரட்சி தமிழர் பட்டம் என்ன பெரிய விஷயமா, நம்மளே கூப்பிட்டு கொடுக்க சொல்றது தானே, யாரையாவது கூப்பிட வேண்டியதான் மதுரையில வச்சு.
ஆமா, இப்ப யார் புரட்சி தமிழரா இருக்காருன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு.
ஆமா. ஆ.
செல்லூர் ராஜு நேத்து வந்து பேசுறப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜெயலலிதாவுடைய கொள்கையை நாங்க கொஞ்சம் மீறினதுனால மன வேதனையில தான் இருக்கோம். ஜெயலலிதாவோட கொள்கைங்கிறது பிஜேபியோட கூட்டணி வைக்காதங்கிறதான் அந்த கொள்கை. பட் அது வந்து சட்டமன்றத்துல நாங்க கொஞ்சம் மீறி இருக்கோம், அதை நினைச்சு பாக்குறப்ப எனக்கு மன வருத்தமா தான் இருக்குன்னு சொல்லிட்டு மனுஷன் புலம்பி இருக்காரு.
ம்ஹும்.
இதுல என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தல்ல தோல்விக்கு காரணம் பிஜேபி கூட்டணி வைக்காதான்னு சொல்றாங்களா அதிமுக? அப்படிலாம் கிடையவே கிடையாது. பாஜக எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டை ஆளவே முடியாது, மதவாத சக்திகள் தமிழ்நாட்டுல தலை தூக்கவே முடியாதுன்னு சொன்னாரு. இன்னைக்கு வந்து ராகுல் காந்தியோடைய பிறந்த தினம். அதுக்கு வந்து ராகுல் காந்திக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
ராகுல் காந்தி விடா முயற்சியால காங்கிரஸ் கட்சியை கட்டி காப்பாத்தணும்னு வந்து நினைக்கிறாரு. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டல்லவான்னு சொல்லிட்டு அண்ணா சொன்ன வார்த்தைகள்லாம் எடுத்து ராகுல் காந்தியை புகழ்ந்துகிட்டு இருக்காரு.
ஓகே.
ஏற்கனவே ராகுல் காந்தியை புகழ்ந்து பேசி ட்விட்லாம் டெலீட் பண்ணாரு.
ம். இப்ப இது என்ன பண்ணுவாரு?
இல்ல, இது பிறந்தநாள் வாழ்த்துன்னு சொல்லிடுவாரு எடப்பாடி கிட்ட, புரட்சி தமிழர்கிட்ட.
ஓ, ஓகே. இவர் கூடிய சீக்கிரத்துல அந்த பக்கம் போயிருவாரு போலயே, காங்கிரஸ் பக்கம். அந்த அளவுக்கு கூவுறாரு.
விஜய்க்கும் சொல்றாரு, நீங்க அதிமுக பக்கம் வந்துருங்க, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சேர்ந்து தேர்தல் சந்திக்கலாங்கிறாரு.
ஆ.
எல்லா பக்கமும் துண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு செல்லூர் ராஜு.
ஆமா, எல்லாரையும் கூட்டணிக்கு கூப்பிடுறாரு, பாராட்டுறாரு. அஹ் இன்னொரு பக்கம் வந்து ராகுல் காந்தியோட பிறந்த நாள் இன்னைக்கு. இன்னைக்கு கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடி இருக்காரு. கார்கே அவர் கேக்கெல்லாம் ஓட்டி ஊட்டி விட்டுட்டு இருந்தாரு.
ம்.
இப்போ இதுக்கு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து வாழ்த்து போட்டிருக்காரு. டியர் பிரதர் ஹாப்பி பர்த்டேங்கிற மாதிரி போட்டிருக்காரு. ஏன்னா அவர் பேசும்போது சொல்லியிருந்தார்ல ராகுல் காந்தி, என்னோட எல்டர் பிரதர் ஸ்டாலின், நான் யாரையும் பிரதர்லாம் கூப்பிட்டது இல்லைன்ட்டு.
ம்.
அதை வச்சு அந்த வீடியோவையும் போட்டு இந்த வாழ்த்துக்களையும் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி இங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து நீட்டு விவகாரத்தை பத்தி பேசியிருந்தார்ல, அஹ் இது வந்து கல்வியை திருட முடியாது யாராலையும், ஒரு சொத்தா இருந்தது, ஆனா அதையுமே நீட் மாதிரியான விஷயங்களை வச்சு திருடுறாங்க அப்படின்லாம் சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனையா இன்னைக்கு நாடளவுல பேசிட்டு இருக்காங்க. அதை வந்து இப்ப காங்கிரஸும் கையில எடுத்திருக்காங்க. இந்த நீட் முறைகேடுகளுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை ஜூன் இருபத்தி ஒண்ணாம் தேதி நாடு முழுவதும் மாநில தலைநகரங்கள்ல நடத்த போறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
இப்ப காங்கிரஸ் புத்துணர்ச்சி பெறுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா காங்கிரஸ் இப்படிதான் நிறைய இடங்கள்ல போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம். ஆமா, இப்போ ரொம்ப ஒரு பத்து வருஷமா எங்க இருந்தாங்கிற மாதிரி இருந்துச்சு.
ம்.
இப்போ ஒரு எதிர்கட்சி அந்தஸ்து கிடைச்சோன்னா அடுத்தடுத்து தொடர்ச்சியா எல்லா விஷயத்துலயும் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரில் நடந்த சம்பவம் யாருனாலையுமே அவ்வளவு சீக்கிரம் மறந்திருக்க முடியாது. நல்லா படிக்கிறாரு, ஆசிரியர்கிட்ட நல்ல பேர் வாங்குறாரு அப்படிங்கிற காரணத்துக்காகவே சக மாணவர்கள் வீடு புகுந்து நாங்குநேரில சக மாணவர் வந்து வெட்டினாங்க. அவங்க தங்கச்சி வந்து வெட்டினாங்க. அந்த மாணவர் வந்து ரொம்ப படுகாயம் அடைஞ்சு அதையும் மீறி பிளஸ் டூ எக்ஸாம்ல எழுதி நல்ல மார்க்லாம் வேற வந்து எடுத்திருந்தாரு. இப்ப என்ன சம்பவத்துக்கு பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த அரசு பள்ளிகள்ல இந்த சாதிய இதெல்லாம் ஒழிக்கணும், அதெல்லாம் தடுக்கணுங்கிறதெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிற மாதிரி ஒரு குழு அமைச்சிருந்தாரு ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவருடைய தலைமையில. இப்ப சந்துரு வந்து அந்த அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காரு. அதுல என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, நிச்சயம் பள்ளிக்கு வர மாணவர்கள் வண்ண கயிறு அணியக்கூடாது, திலகம்லாம் இடவே வந்து கூடாது, அவங்க வர்ற சைக்கிள்ல கூட சாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாது.
ம்.
அதே மாதிரி அஹ், குறிப்பிட்ட பகுதியில ஆதிக்க சாதியாரா இருந்தாங்கன்னா அந்த சாதியை சேர்ந்தவங்களை தலைமை ஆசிரியராகவோ இல்ல வட்டார கல்வி அலுவலராகவோ வந்து போடக்கூடாது. அடிக்கடி உயர்நிலை கல்வி ஆசிரியர்கள் அதே மாதிரி மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களை பணியிட மாற்றம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி ஆறாம் வகுப்புல இருந்து பிளஸ் டூ வரைக்கும் அந்த அறநெறி வகுப்புலாம் வந்து எடுக்கணுங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. நிறைய விஷயம் பரிந்துரை பண்ணியிருக்காரு.
ம். ஆமா, அதே மாதிரி பள்ளிகள்ல உள்ள அந்த சாதி பெயர்களையும் நீக்கணும்.
ம்.
தனியார் பள்ளிக்கும் சரி அரசு பள்ளிகளையும் பேர்ல உள்ள சாதிகளை நீக்கணும் ச- அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அஹ் இந்த அறிக்கைக்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
ரொம்ப நாளா அமைதியா இருந்த ஹெச் ராஜா வந்து சீனுக்கு வந்திருக்காரு. இதுதான் நம்ம கரெக்டான நேரம்னு அவரை இறக்கி விட்டுருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அது எப்படி நெத்தியில திலகமிடக்கூடாது, அஹ் கையில கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்லலாம், கோயில்ல இருந்து வாங்கிட்டு வந்த கயிறை கட்டக்கூடாதுன்னு சொல்ல நீங்க யாருங்கிற மாதிரி கேட்டிருக்காரு.
ம்.
அஹ் ஹிஜாப் அணிறதுக்கு ஆதரவு தெரிவிச்ச அந்த கூட்டம் தான் இப்ப இதை வந்து எதிர்க்கிறாங்க. நம்ம இந்துக்களோட உரிமையை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்திருக்காரு ஹெச் ராஜா.
ம்.
ஸோ மீட்டே தீருவாருன்னு நினைக்கிறேன். அந்த உரிமையெல்லாம் ஏதோ பண்ண போறாரு போல பெருசா.
இது மாணவர்கள்ட்ட தான் சாதிய இதுவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க. ஆனா திலகம் விட்டே தீர்வேன்னு சொல்லிட்டு பண்ணா என்ன பண்றது?
அதான் அவர் வந்து கயர்லாம் எப்படி கட்டக்கூடாதுன்னு சொல்லுவீங்க அப்படின்ட்டு. ஏன்னா நம்மளே நிறைய பேசும்போது சொல்றாங்க ஆசிரியர்களே வந்து கையில ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு க கயர் கட்டிக்கிட்டு அவங்கெல்லாம் ஒரு குழுவா இருக்காங்க மாணவர்கள். இதனாலே வந்து சாதிய வன்முறைகள் பள்ளிக்குள்ளேயும் வந்துருச்சுன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா இவர் வந்து அதை எப்படி கட்டக்கூடாதுன்னு சொல்லலாம்னு கேக்குறாரு.
இவர் சாதி தாண்டி மதத்துக்கு போயிட்டாரு.
மதத்துக்கு சாதிக்குள்ள இந்துக்களையும்
அந்த மதம் யாரும் பேசவே இல்லை இது வரைக்கும். மத பிரச்சனையே இப்ப கிளம்புறாப்புல எச் ராஜா.
கிளப்புறாரு ஹெச் ராஜா வந்திருக்காரு. இதுல வந்து இந்த தேனி ஊராட்சி மன்ற குழுவோட துணைத் தலைவரா ராஜபாண்டின்னு ஒருத்தர் இருக்காரு.
ம்.
இவர் வந்து அந்த சந்துருவோட அறிக்கையை வந்து கிழிச்சு போடுறாரு. அப்படியே கிழிச்சு போட்டு அந்த வீடியோ வேற பரப்பிட்டு இருக்காங்க.
ம்.
இவர் யாருன்னு பார்த்தா பாஜகவோட மாநில செயலாளரா இப்ப இருக்காரு. ஸோ அதனால இவரும் வந்து அந்த எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த இது வந்து இது கண்டினியூ பண்ணுவாங்க போல பிஜேபியில. இன்னொரு விஷயம் வந்து தமிழ்நாடு அரசு அந்த போக்குவரத்து துறையில இருந்து ஒரு உத்தரவு வந்து போட்டிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அதுலனா, நிறைய ஆம்னி பேருந்துகள் வெளிமாநில ரெஜிஸ்ட்ரேஷனோட இருக்கு. நம்மளே பார்த்திருப்போம், பாண்டிச்சேரி நிறைய இருக்கும், அஸ்ஸாம், கர்நாடகான்னு வெளிமாநில ரெஜிஸ்ட்ரேஷனோட இங்கே ஓடிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு மாத்துங்க அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டு டைம் பீரியட்லாம் கொடுத்துருந்தாங்க.
அஹ் ஜூன் பதினாலாம் தேதி வரையும் கொடுத்திருந்தாங்க. ஆனா வந்து அவங்க மாத்தல. நிறைய பேருந்துகள், ஒரு அறுநூத்தி நாற்பத்தி ஏழு பேருந்துகள் இந்த மாதிரி ஓடுது அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருந்துகள் வந்து மாத்திருக்காங்க. எக்ஸ்டென்ஷன் டைம் கேட்டாங்க, அது கொடுத்தும் மாத்தல அப்படிங்கிறதுனால அந்த ஐநூத்தி நாற்பத்தி ஏழு பேருந்துகள் வந்து தடை பண்ணியிருக்காங்க. நீங்க இயக்கக்கூடாதுன்னு ஆம்னி பேருந்துகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க.
ஆமா, நிறைய பேர் இது வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. வெளி ஊர்ல இருந்து வரவங்க சென்னையெல்லாம் புக் பண்ணிருக்காங்கல்ல, திடீர்னு அந்த பஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிருக்காங்க.
ம், ம்.
அதனால வர முடியாம ரொம்ப சிக்கல்லாம் ஏற்பட்டிருக்கு.
சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இதுல ரெண்டு தரப்புலையும் பிரச்சனை இருக்கு.
ம்.
ஆனா வந்து இதனால அந்த வெளி மாநில ரெஜிஸ்ட்ரேஷனால தமிழ்நாடு அரசுக்கு நஷ்டம் ஏற்-, ஏற்படுது அப்படிங்கிறதும் ஒரு உண்மைதான். ஏன்னா அரசுக்கு வர வேண்டிய அந்த வருவாய் வந்து வரதில்லை. ஆஹ் அதனால இந்த பிரச்சனை வந்து இப்ப வெடிச்சிருக்கு.
ஆமா, இன்னொரு பிரச்சனை இருக்கு. நிறைய இடங்கள்ல அந்த போலி பரிசோதகர் வந்து காசெல்லாம் வாங்கி புடுங்கிட்டு விட்டுறாங்க.
ம். ம். ஓ.
நேத்து வந்து தாம்பரத்துல இருந்து நாகர்கோவில் போற அந்த எக்ஸ்பிரஸ்ல ஒருத்தர் வந்து நல்லா டிப் டாப்பா டிடிஆர் மாதிரியே ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு செக் எல்லாம் பண்ணியிருக்காரு. ஒரு பெண்ணை பிடிச்சி செக் பண்ணிருக்காங்க. அவங்க பேர் வந்து சரவண செல்லி.
ம்.
அவங்க கேட்டிருக்காங்க, நீங்க யார் சார் அப்படின்னு இருக்காங்க. நான் வந்து மதுரையில வேலை பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா மதுரை கோட்டாட்சியர்ல, மதுரை அந்த கோட்டத்துல இருக்கிறத செக் பண்ற ஹையர் ஆபீசரே அவங்க தானா.
மதுரையில ஓ, அவங்கள்ட்டே போய் டிக்கெட்டை கேட்டிருக்காரு.
யாரு சார் நீங்க, உங்களை நாங்க பார்த்ததே இல்லைன்னு சொன்ன உடனே அப்புறம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ.
ஐடி கார்டுலாம் பார்த்தா போலி ஐடி கார்டு.
ஓகே, நான் கூட இவங்க வேற ஏதோ மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு நினைச்சேன். இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா இல்ல, ஏன்னா ரயில்வே துறையில என்ன வேணா பண்ணலாங்கிற மாதிரி இருக்கு.
அவர்கிட்டயே வேலையை காட்டிடுவாங்க.
ஏன்னா அமைச்சரே ஒன்னத்தையும் கண்டுக்கிறது இல்லைங்கும் போது அது அப்படிதான் இருக்கும்னு நினைச்சிட்டு ம்
ம். அதுல என்னன்னா, அந்த போலி பரிசோதகர் கெத்தா ஸ்டைலா ரயில்வே கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே போய் வந்து அங்க வந்து போலீஸ் அதிகாரிலாம் இருக்காங்க.
என்ன வேணா பண்ணலாம் அந்த மாதிரிதான் இருக்கு ரயில்வே துறை. ஏன் எதுலையுமே ஒழுங்கு கிடையாம தான் இருக்கு ரயில்வே மினிஸ்ட்ரி. இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல அந்த திரும்ப கள்ளச்சாராயம் அப்படிங்கிற விஷயம் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே போன வருஷம் வந்து அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, பல உயிர்கள் வந்து பறிபோச்சு.
ம்.
அப்ப திமுக அரசுல கடுமையா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்லாம் சொன்னாங்க. என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கிறது இந்த இப்போ நடந்த சம்பவத்துல தெரியுது.
ம்.
ஆஹ் அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல நிறைய நடந்துட்டு இருக்குன்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். இப்பயும் கள்ளக்குறிச்சியோட அந்த கருணாபுரம் அந்த பகுதியில கள்ளச்சாராயம் எடுத்துக்கிட்ட ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் கள்ளச்சாராயம் குடிச்சிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட இப்போ வரையும் ஐந்து பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, சிகிச்சையில இருக்காங்க.
ஆமா, இப்ப கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிச்சதுனாலதான் இறந்து போயிட்டதா குடும்பத்தினரே சொல்றாங்க. ஆனா கலெக்டர் என்ன சொல்றாருன்னா அப்படிலாம் இல்லவே இல்லைன்னு மறுக்கிறாரு அவரு. இப்ப கடைசியில் உண்மை வந்து வெளியே தெரிஞ்சிருக்கு.
ம்.
எதுக்கு அரசாங்கம் அதை மறைக்கணுங்கிறது புரியவே இல்லை. இது இன்னொன்னு வேற பண்ணுவாங்க.
ம்.
கள்ளச்சா இப்ப ரோட்ல ஏதாவது ஆக்சிடென்ட் இறந்து போனா கூட கருணை அடிப்படையில ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுப்பாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சா இருந்தா பத்து லட்சம் ரூபா வேற கொடுப்பாங்க இந்த அரசாங்கம்.
பத்து லட்சம் கொடுப்பாங்க. ஆஹ் ஏன்னா இவங்களோட பேரை காப்பாத்து.
இப்ப அது ஊக்குவிக்கிற மாதிரி தானே இருக்கு மறைமுகமா.
ஆமா, அதுதான் அதுதான் அதோட நடவடிக்கை தான் இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கு இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது.
ம்.
இதெல்லாம் வந்து
ஏன்னா அந்த குடும்ப பெண்கள் அழுகிற காட்சியெல்லாம் வந்து பார்க்கவே முடியல. இந்த சாராயத்தை வந்து ஒழிக்கணும், என் குடும்பம்லாம் நாசமா போயிருச்சு, இப்ப எங்களோட கணவர்லாம் நாங்க இழந்துட்டோம், நான் ரெண்டு குழந்தைய வச்சிருக்கேன், என்ன பண்ணுவேனே தெரியாம அந்த பெண்கள்லாம் கதற காட்சிகளை பாக்குறப்ப நமக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது பெண்களுக்கான ஆட்சி, பெண்களுக்காக தான் எல்லாம் பண்றோம்னு சொல்றாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஏ, தயவு செஞ்சு அந்த டாஸ்மாக் கடைகளை மூடுங்க, கள்ளச்சாராயத்தை இரும்பு கரம் கொண்டு ஒழிங்க.
ம் ம். இந்த குடிபோதையை வச்சு இன்னொரு விஷயமும் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. அதுவும் தலைநகர் சென்னையில பெசன்ட் நகர்ல ஊரூர் குப்பம்ங்கிற பகுதியில பிளாட்ஃபார்ம்ல இருபத்தி ரெண்டு வயது அஹ், இளைஞர் சூர்யாங்கிறவரு படுத்திருந்திருக்காரு. அங்க வந்து வேகமா ஒரு கார் வந்து வந்திருக்கு. அங்க பிளாட்ஃபார்ம் மேல ஏறி அவரையும் நசுக்கி வந்து அங்க பரிதாபமா அவர் வந்து உயிரிழந்திருக்காரு. இதுல வந்து அங்க இருந்து பார்த்தவங்கலாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குடிபோதையில தான் இது நடந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு இளம் பெண் தான் ஓட்டியிருக்காங்கன்னுலாம் அடையாளம்லாம் சொல்லியிருக்காங்க. இதை வச்சு அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிச்சதுல அது யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப அரெஸ்டும் பண்ணியிருக்காங்க. அஹ் மாதுரி அப்படிங்கிறவங்க. இவங்க யாரு அப்படின்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸோட எம்பி, ராஜ்யசபா எம்பி மஸ்தான் ராவோட பொண்ணு அப்படின்னு சொல்றாங்க. ஆந்திரால இருந்து இங்க வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு.
ம்.
அதுவும் வந்து குடிபோதை தானாங்கிறத தொடர்ந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க.
பீகார் பீகார்ல ஐக்கிய ஜனதாதளம் பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கு. நிதிஷ்குமார் வந்து சிஎம்மா இருக்காரு. அங்க வந்து பாலியல் வன்கொடுமை, வினாத்தாள் கசிவு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாமே இருக்கு.
ம். ம்.
கூட வந்து ஊழல் பிரச்சனையும் இப்ப நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. ஏன்னா ஊழல் ஒழிப்புங்கிறத பிஜேபியோட தாரக மந்திரமே.
ம். ஒழிப்பு, ஒளிச்சு வைக்கிறது தான் மந்திரம். அதுவும் வந்து இப்ப வெளிப்படையா தெரிஞ்சிருக்கு ஒரு விஷயத்துல.
ஆமா, அராரியா அப்படிங்கிற பகுதியில அந்த பத்ரா நதி ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
அதன் குறுக்கே ஒரு பாலத்தை கட்டியிருக்காங்க.
ம்.
அந்த பாலத்துடைய பட்ஜெட் பன்னெண்டு கோடி.
ம், ம்.
பன்னெண்டு கோடியில கட்டிக்கிட்டு இருக்கிறப்பவே அந்த பாலம் இடிஞ்சு உளுந்து ஆத்தோடு அடிச்சுட்டு போயிருக்கு.
ஓ, தண்ணி அப்ப ஓடுதா?
இதுல என்னன்னா நாலு மாசத்துக்கு முன்னாடி தான் இதே மாதிரி கட்டி முடிக்கிறதுக்குள்ள இன்னொரு பாலம் அடிச்சுட்டு போச்சு. அதுக்குள்ள இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு பீகார்ல.
ஆமா, ஆனா அது அப்ப வந்து யாரு கூட்டணியில இருந்தாங்கன்னா ராஷ்டிரிய ஜனதா தளம், லாலு பிரசாத் கட்சியோட கூட்டணியில இருந்தாரு. இப்ப பிஜேபியோட கூட்டணியில இருக்காரு. யாரோட கூட்டணியில இருந்தாலும் நாங்க இப்படிதான் பாலம் கட்டுவோம்னு பீகார்ல தொடர்ந்து காட்டிட்டு இருக்காங்க.
இப்ப அந்த ஒப்பந்ததாரர்கள் எல்லாத்தையும் விசாரிக்கணும் அந்த மக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஆரம்பத்துல இந்த பகுதி மக்கள் சொல்லிட்டு இருக்காங்களாம், ரொம்ப தரம் இல்லாம கட்டிக்கிட்டு இருக்காங்க இவங்க, கண்ணுல எங்களால பார்த்தாலே புரிஞ்சுக்க முடியுது, பாலம் கட்டி முடிச்சு வாகனங்கள்லாம் போறப்ப என்ன விபத்து ஏற்படுமோ நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் திறக்கிறதுக்கு முன்னாடியே இடிஞ்சு விழுந்துச்சு.
நல்ல வேலையா நல்ல வேலையா விழுந்துருச்சுன்னு தான் நினைச்சுக்க வேண்டியது இருக்கு.
ஆமா,
ஆனா இதெல்லாம் சரி, ஓகே, இதெல்லாம் ஆ.
இதுல என்னன்னா நிதிஷ்குமார் பதில் சொல்லணும், இதை பத்தி எல்லாம் கண்டுக்கவே இல்லை. இன்னைக்கு நாலந்தா யூனிவர்சிட்டி ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறாரு பிரதமர் மோடியும் நிதிஷ்குமாரும்.
ஆ.
டக்குன்னு பிரதமர் மோடி பிரச்சாரத்துக்கு வந்தப்ப நிதிஷ்குமார் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு, பிரதமர் மோடி இந்த ரோட் ஷோ பண்றதுக்கு இப்படி டாடா காமிச்சிட்டு இருந்தப்ப ஓரமா நின்று இப்படி காட்டிக்கிட்டு இருந்தா, அப்படி இருக்கிற இடமே தெரியாம இருந்தாரு.
ம். ஓரமா உட்கார வச்சு
இப்ப நம்மனாலதானே ஆட்சியே இருக்கு, ஒரு கால் நம்ம தானே கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதுனால டக்குன்னு வந்து மோடியோட கைய புடிச்சு, இன்னும் உங்களோட விரல்ல இருக்கிற அந்த மை போலையா, எனக்கெல்லாம் போயிருச்சு பாருங்க நினைக்கிற மாதிரி கையை புடிச்சு விளையாடுறாரு.
இப்ப கைய புடிச்சிட்டாரு. ஆ, அவர் வந்து பயந்துட்டாரு மோடி, நம்ம கையை எவனும் தொட மாட்டானே, யாராதுன்னு பார்த்தா இவரு. சரி ஒண்ணும் சொல்ல முடியாது, இவர் பாட்டு அந்த பன்னெண்டு எம்பியை கூட்டிட்டு கிளம்பிட்டாருன்னா கஷ்டம்னு சொல்லிட்டு அமைதியா உட்காந்துட்டாரு.
எஸ்பிஜி வேற என்ன பண்றதுனே தெரியல, அவங்களும் வந்து பின்னாடி நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
பட் பிரதமர் மோடி பதறிட்டு பதறி இருக்காரு.
ம்.
ஏன்னா கடந்த பத்து ஆண்டுகளாக நிதிஷ்குமார் பக்கத்துல வந்திருக்காரு. பட் இந்த மாதிரி அட்வான்டேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டதே இல்லை.
ஆமா, கால்ல விழுவாரு, ரொம்ப அண்ணன் நீங்க உங்களை மாதிரி ஆளே இல்லைன்னுலாம் சொல்லுவாரே தவிர கைய புடிச்சு இழுத்தியாங்கிற மாதிரி.
கைய புடிச்சுக்கிட்டே விரலா புடிச்சுக்கிட்டே விளையாடிக்கிட்டு இருக்காரு.
சரி, இன்னொருத்தர் வந்து இந்த என்டிஏ கூட்டணியில இல்லாம இந்தியா இந்தியா கூட்டணியில இல்லாம தனியா இருந்தார்ல, ஜெகன்மோகன் ரெட்டி, அவர் வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்காருன்னு சொல்லி தெலுங்கு தேசம் கட்சி கிளப்பியிருக்காங்க.
ம். ம். ம்.
என்னன்னா, விசாகப்பட்டினத்துல ருஷிகொண்டா அப்படிங்கிற ஒரு மலை பிரதேசம், ஒரு மலைன்னு சொல்றாங்க, அது மேல போய் அவர் வீடு கட்டியிருக்காராம். அது ஒன்பது புள்ளி ஒன்பது ஏக்கர்ல கட்டியிருக்காரு, ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பு அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்கு ஆஹ் இவங்க தெலுங்கு தேசம் கட்சிக்காரங்க போயிருக்காங்க.
ம்.
போயிட்டு எம்எல்ஏ தலைமையில போயிட்டு அங்க வீடியோலாம் எடுத்து அதை எல்லா மீடியாவுக்கும் அனுப்பி, இது வந்து ஒரு பெரிய முறைகேடு, இது இவருக்கான அஹ், முதல்வரோட முகாம் அலுவலகம்னு சொல்லி மக்களோட வரி பணத்துல இதை கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லி கிளப்பியிருக்காங்க.
ம். ம்.
அவங்க அதான் பார்த்துட்டு இருந்தாங்க, இவர் வேற கொஞ்சம் பிஜேபி ஆதரவு மாதிரி தான் இருக்காரு, இவர் அவங்க அரெஸ்ட் பண்ணலனாலும் நம்ம அரெஸ்ட் பண்ணிடணும்னு இந்த பிரச்சனையை வந்து இப்ப கிளப்பியிருக்காங்க.
இல்ல, அந்த பில்டிங் பாக்குறது ரொம்ப பிரம்மாண்டமா தான் இருந்தது.
ஆமா,
ஒரு மாலை மாளிகை மாதிரி தான் கட்டியிருக்காரு ஜெகன்மோகன் ரெட்டி.
அரண்மனைன்னு தான் சொல்றாங்க அவங்க தெலுங்கு தேசம் கட்சியில, அது ருஷிகொண்டா அரண்மனையை கட்டியிருக்காரு.
அப்படிதான் பாருங்க. ஒரு தூணை பார்த்தா இப்ப நானும் நீ சேர்ந்தா கூட பிடிக்க முடியாது போல இருக்கு. அஞ்சு பேர் சேர்ந்தா அந்த தூணே பிடிக்கணும் போல இருக்கு. அவ்வளவு பெரிய தூணு அது.
ஆமா, மலை மேல கட்டியிருக்கனால. அதுவும் என்ன சொல்றாங்கன்னா, அங்க எட்டு கோடி வருமானம் கொடுத்துட்டு வந்திருந்த ரிசார்ட்ஸ் எல்லாம் இருந்துதான் சுற்றுலா தலம்னால, அதெல்லாம் இடிச்சுட்டு தான் இதை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க, இவங்க வந்து பொய் சொல்றாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது, இது முதல்வர் அலுவலகத்துக்காக க- முகாம் அலுவலகம்லாம் கிடையாது, இல்ல தோத்துட்டா போய் தங்கிக்கலாம் அப்படின்னு கட்டல.
ரெசார்ட்டாக கட்டினாங்களாமா?
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து பிரதமரோ இல்ல இவரோ கு- ஜனாதிபதியோ இங்க வந்தாங்கன்னா விசாகப்பட்டினம் தான் தலைநகரா இருந்துச்சு, அங்கெல்லாம் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னா ஒரு மாளிகை வேணும்ல, அதுக்காக கட்டினது தாங்க.
அப்ப அது அரசாங்க மாளிகையா இல்ல ஜெகன்மோகன் ரெட்டி வாடகைக்கு விடுற ஒரு மாளிகையா அது?
அதை தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க. அவங்களே சொல்றாங்க தெலுங்கு தேசமே முதல்வரோட முகாம் அலுவலகம்னு சொல்லுவாங்க கேட்டா, ஆனா இது இவருக்காக கட்டினதுதான் சொல்றாங்க.
ம்.
பட் இப்போ பிரதமர் மேல எழுதிட்டாரு, அவர் ஜிக்காக கட்டினேங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு.
ஜிக்காக அப்ப அவங்க ஒரு போட்டோ ஷூட்டை ஓடுற வேண்டியதுதான் மாளிகை முன்னாடி.
ஆமா, ஜிக்கு வேற அங்க நல்லா இருக்கும் போட்டோ ஷூட்டுக்கும், மலை பிரதேசம் வேற.
ஆமா. இன்னொரு பக்கம் அந்த வயநாட்டுல வயநாட்டுல பிரியங்கா காந்தி போட்டியிட போறாங்க.
ம்
இப்ப எதிர்கட்சி கம்யூனிஸ்ட் சார்பாக யார் போட்டியிட போறா, இல்ல ஆனிராஜாவே போட்டியிடுவாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஆனிராஜா கட்சி தாங்க முடிவு பண்ணணும், ஆனா நான் பிரியங்கா போட்டியிடறத வரவேற்கிறேன், ரேபரலியே ராகுல் காந்தி தக்க வச்சுக்கிட்டே நான் வரவேற்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம்
இப்ப கேரளா மாநில கம்யூனிஸ்ட் செயலாளர் பிஸ்வா விஸ்வம் நாங்க உறுதியா போட்டிடுவோம் அப்படின்னு இருக்காரு கம்யூனிஸ்ட் சார்பாக.
ம் ம் ஓ
இப்ப இந்தியா கூட்டணி ஜெயிச்சு ஆட்சியில உட்கார முடியல, கூட்டணியில தான் இருக்காங்களாம், ஆனா அங்க எதிர்கட்சி வேட்பாளர் நிப்பாட்டுவாங்களாம். இப்ப ஏன் புரியுதா ஏன் இந்தியா கூட்டணி தோத்து போனாங்க அப்படின்ட்டு?
ஆமா, இல்ல அதுல என்னன்னா அடுத்த சட்டமன்ற தேர்தல்ல காங்கிரஸ் ஆட்சி அமைக்குமா இல்ல இவங்க ஆட்சி அமை- அப்படிதான் போக போகுது அடுத்த சட்டமன்ற தேர்தல். சரி, இப்பெல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டோம்னா அது வேற மாதிரி ஆயிடும், பிரச்சாரமே பண்ண முடியாதுன்னு தனியா இருக்காங்க போல.
ம்.
ஆஹ் இன்னொரு
சரி, பிரச்சனை பண்ண வேணா, அப்புறம் ஆனிராஜா எதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும், எதிர்த்து நாங்க நிப்போம்ல பேசணும். ஆனிராஜா பிரியா வரவே
ஆமா, அவங்களுக்கு மாநில அவங்க மாநில அரசியலே பார்க்கல. ஆனா பினராயி விஜயனுக்கு ஒரு ஜெர்க் இருக்கு, நம்ம முதல்வரா இருக்கோம்.
அவங்க வந்து பிரியங்காந்தி வரவேற்பாங்களா, அவங்க எதிர்த்து வந்து போட்டிடுவாங்களா, அப்ப அவங்களே ஜெயிக்க வைப்பாங்களா? அப்ப என்ன வகையா மக்கள் தான் கேட்க மாட்டாங்களா?
அது தனிப்பட்ட இல்ல, அது தனிப்பட்ட கருத்து, ஆனி ராஜாவோட தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ரயில் விபத்து மேற்கு வங்கத்துல நடந்த அந்த ரயில் ரயில் விபத்துக்கு இப்ப எதிர்கட்சிகள்லாம் பல கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. அதுல கார்கே வந்து முக்கியமான சில கேள்விகளை மத்திய அரசு நோக்கி கேட்டிருக்காரு. ஆஹ் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, கவச் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹைப் கொடுத்தீங்க, அது எங்கதான் இருக்குங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு. அதே மாதிரி மூன்று லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கு, அப்புறம் எப்படி வந்து ரயில்வே துறை சரியா செயல்படுங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காரு.
ம். ம். ம்.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரையும் ஒரு லட்சம் பேர் ரயில் விபத்துகளால உயிரிழந்திருக்காங்க. ரயில்ல ஏற்பட்ட தீ விபத்து, ரயில்ல மோதல், தடம் புரள்றதுன்னு நிறைய விஷயங்கள்ல ஒரு லட்சம் உயிர்கள் போயிருக்குங்கிறத என்சிஆர்பி ரிப்போர்ட்லேயே கொடுத்துருக்காங்க. அதையும் வச்சு இவ்வளவு உயிர்கள் போயிருக்கு, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு கேட்டிருக்காரு. அதே மாதிரி பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டி அவங்க வந்து நிறைய முறை சொல்லியிருக்காங்க, அறிக்கைகள்லாம் கொடுத்துருக்காங்க, இந்திய ரயில்வே வந்து பாதுகாப்பா இல்லை அப்படிங்கிறது. அதையும் குறிப்பிட்டு நீங்க என்ன ஏன் அதெல்லாம் நெக்லெக்ட் பண்றீங்கிற மாதிரியான கேள்விகள் எல்லாமும் கேட்டிருக்காரு.
நிறைய கேள்வி கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா மோடியோட த்ரீ பாயிண்ட் ஓ எப்படி செயல்படுதுன்னு பார்க்கலாம்.
ம்.
ரயில்வே துறை அமைச்சதுனால ரயில்வே பத்த கட்டுப்படுத்த முடியல. அதே மாதிரி கல்வித்துறை அமைச்சதுனால ஒரு தேர்வை வந்து ஒழுங்கா நடத்த முடியல. அதே மாதிரி அன்எம்ப்ளாய்மெண்ட்டை ஃபினான்ஸ் மினிஸ்டரால ஒழிக்க முடியல. அதே மாதிரி ஹோம் மினிஸ்டரால வந்து மணிப்பூர் கலவரத்தை வந்து நிறுத்த முடியல. ஜம்மு அண்ட் காஷ்மீர் அட்டாக்கை தடுக்க முடியல.
ஆமா, போன ஆட்சியில் நடந்ததெல்லாம் அப்படியே இந்த ஆட்சியிலையும் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு.
இருக்கு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
இவர் பார்த்தா வந்து கையை பிடிச்சி விளையாடிக்கிட்டு இருக்காங்க கூட்டணியில இருக்கிறவங்க.
ம். ஆமா.
சிறப்பா இருக்கு. இந்த மதக்கலவரம், பசு குண்டர்கள், பசுவதை, இந்த மாதிரி செய்திகள் எல்லாமே ஊபி, மாப்பி, குஜராத் போன்ற பகுதிகளை தான் நம்ம அதிகமா பேசியிருக்கோம். இந்த ஷோ ஆரம்பிச்சதுல இருந்து இந்த மதக்கலவரம், பசுவதை இதெல்லாம் ஒடிசால நடைபெற்றிருக்குங்கிற வார்த்தையை நான் உச்சரிச்சதே கிடையாது, எனக்கு தெரிஞ்சு சொல்றேன்.
ம். ம். ம்.
ஆனா இப்பதான் பிஜேபி அங்க பதவி ஏத்திருக்காரு சிஎம்மா மோகன் சரண் மாஜி. அவர் வந்து பாஜக முதல்வராக பதவி ஏற்று ஒரு வாரம் கூட முடியவே இல்லை. அதுல ஒரு சம்பவம் வந்து நடைபெற்றிருக்கு. பாலசூர் புஜாக்கியா அந்த பகுதியில ரோட்ல வந்து பசுவோட ரத்தம் இருந்திருக்கான்.
ம்.
அதை பசுவோட ரத்தம்னு எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல இந்துத்துவ கும்பல். உடனடியா அது பசுவோட ரத்தம் தான், பசுவுக்கு வந்து அநீதி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் இருக்கிற பகுதிகளுக்கு போய் கல்லை தூக்கி வீசுறது, தீ வைக்கிறதுன்னு பண்ணி கிட்டத்தட்ட நாலு வீடுகள் வந்து எரிச்சிருக்காங்க. ஒரு பத்து பேர் வந்து அடிச்சு போட்டு படுகாயம் அடைய வச்சிருக்காங்க. அதற்கு பிறகு காவல்துறை வந்திருக்காங்க.
ம்.
இப்ப அந்த பாலசூர் பகுதியில நூத்தி நாற்பதாம் தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஒரு வாரம் தான் ஆகுது பதவி ஏத்து.
ஓகே, அதாவது அறிவிச்சிருக்காங்க பாஜக ஆட்சி இங்கேயும் வந்துருச்சு. ஏன்னா நீங்க ஸ்டார்டிங்ல சொல்லும் போதே யூபி, மாப்பி, குஜராத் அங்கெல்லாம் ரொம்ப காலமா இவங்க தான் ஆட்சியில இருக்காங்க, அதனால அந்த செய்தி வந்துச்சு. இப்போ ஒடிசாலையும் வரும் போல தெரியுது. அங்க அமைதி வந்து பாலசோர்ல கெட்டு போயிருக்குங்கிற தெரியுது. இன்னொன்னு, அந்த ரத்தம் யார் அங்க கொண்டு வந்து கொட்டினா, இல்ல அது பசு ரத்தம் தானா, எந்த இதுவும் இல்லை, போனோம்னா இஸ்லாமியர்கள் வீட எரிச்சிடுறது. இதுதான் வந்து பசு குண்டர்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
சரி, சட்டமன்றமும் கூடியிருக்கு ஒடிசால. அங்க வந்து போயிருக்காரு நவீன் பட்நாயக். இருபத்தி நாலு ஆண்டுகள் முதலமைச்சரா உள்ள போனவர் முதல் முறையா ஒரு எம்எல்ஏவா வந்து உள்ள போயிருக்காரு. ரெண்டு தொகுதியில நின்னாரு. அதுல காந்தா பஞ்சி அப்படிங்கிற அந்த தொகுதியில தோல்வி அடைஞ்சிருந்தாரு. அவரை தோற்கடிச்ச அந்த லக்ஷ்மண் பாக், அவர் வந்து இப்ப அமைச்சராகவும் இருக்காரு பாஜக மினிஸ்ட்ரியில. அவர் வந்து பார்த்திருக்காரு. அவர் வந்து வாழ்த்துலாம் சொல்லியிருக்காரு. அப்படின்னோன்னா அவர் பார்த்தோன்னா அவர் கேட்டிருக்காரு, நீங்க தானே என்னைய தோக்கடிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வாழ்த்துக்கள் இவரும் சொல்லிட்டு உள்ள போய் உட்கார்ந்துருக்காரு.
ம்.
அப்போ இவர் வரும்போது, நவீன் பட்நாயக் வரும்போது அங்க முதல்வரும் வந்து எழுந்து நின்று மரியாதை எல்லாம் செஞ்சிருக்காரு, நீங்க இவ்வளவு காலம் ஆட்சியில இருந்திருக்கீங்க அப்படிங்கிறதுனால. ஒரு
பின்ன இருபத்தி நாலு வருஷம்னா என்னப்பா, டக்குன்னு எழுந்திரிக்க தான் வரும் அது.
ஆமா, அது மட்டும் இல்லாம கொஞ்சம் ஒரு மாதிரி இவரும் இன்னமும் பாஜகவோட இண இணக்கமான போக்குல இருக்க மாதிரி தான் சொல்றாங்க. மாநிலத்துல ஒரு மாதிரி இருந்தாலும் மோடியோட இணக்கமான போக்கை கடைபிடிப்பார் அப்படின்லாம் சொல்றாங்க. அதனால பாஜகவும் பெருசா அவரை சட்டமன்றத்துல தாக்க மாட்டாங்கிறது தான் இப்ப தெரியுது.
ம்.
கடந்த ஆண்டு ஜூன் பதினெட்டாம் தேதி கனடால அந்த பிரிட்டிஷ் கொலம்பியா பகுதியில ஹர்தீப் சிங் நிஜார் அப்படிங்கிற காலிஸ்தான் ஆதரவாளர் சுட்டு கொல்லப்பட்டாரு. இதுல இந்தியாவுக்கும் தொடர்பு இருக்குன்னுலாம் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து சொல்லியிருந்தாரு. அதனால ரெண்டு நாடுகளுக்கும் பிரச்சனையெல்லாம் வந்துச்சு.
நாடாளுமன்றத்திலேயே அவர் பேசியிருந்தாரு, கனடா நாடாளுமன்றத்துல.
உம் இப்ப கனடா நாடாளுமன்றத்துல நேத்து அந்த ஜூன் பதினெட்டுல அன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அஞ்சலி செலுத்தியிருக்காங்க ஹர்தீப் சிங் நிஜாருக்கு.
ம்.
இந்தியா வந்து தீவிரவாதி அப்படின்னு நாங்க அறிவிச்சிருக்கோம், எப்படி நீங்க வந்து அஞ்சலி செலுத்தலாம்னு இங்க உள்ள பாஜக ஆதரவாளர்கள்லாம் இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
வெளியுறவுத்துறையில இருந்தும் இனிமே வந்து குரல்கள் வரும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா ஜி செவன் மாநாட்டுல இப்பதான் நம்ம ஜியை பார்த்து நம்ம இனிமேட்டு ஃப்ரெண்ட்ஸா இருப்போம்னு சொல்லிட்டு போனோம்ல.
சொல்லிட்டு சொல்லிட்டு போனவரு ஒரே நாள்ல அங்க போனோம்னா அஞ்சலி செலுத்தியிருக்காரு நிஜாருக்கு.
ரெண்டு இப்ப ஜி நிச்சயம் கோவப்படுவாரு.
ம்
இப்போ கொஞ்ச நாள்ல வருவாரு பாரு ஜெய்சங்கர்.
ம் வருவார் வருவார் கண்டிப்பா.
ஆமா, அதே மாதிரி ரஷ்யாவுடைய அதிபர் புதின் வந்து கிம் ஜாங் உன்னை மீட் பண்ணிருக்காரு வடகொரியாவுக்கு போய். இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு ஆஹ் வடகொரியாவுக்கு போயிருக்காராம் அதி அதிபர் புதின்.
ஓகே,
ஏன்னா சில மாதங்களுக்கு முன்னாடிதான் கிம் ஜாங் உன் வந்து அது இங்க ரஷ்யா வந்திருந்தாரு.
இவர் அங்க போனாரு.
இப்ப மாறி மாறி போய் டைப் எல்லாம் போட்டுக்கிறாங்க. இப்ப எப்படி இருக்குன்னா உலகத்துல ஆஹ் அந்த மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா இவங்கெல்லாம் ஒரு பக்கமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் எப்படின்னா ஈரான், அமெரிக்கா, அதுக்கப்புறம் வடகொரியா, சீனா இவங்க ஒரு டைப்ல இருக்காங்க. பயங்கரமா இருக்குல்ல.
சரி, ரஷ்யா, சீனா, வடகொரியா இருக்காங்க. அமெரிக்காவுக்கும் வடகொரியாவுக்கும் ஆகாது. அதான் அமெரிக்காவோட யாருக்கெல்லாம் ஆகாதோ அவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க.
அவங்கெல்லாம் ரஷ்யா சீனா கைப்பற்றிக்கிட்டு இருக்காங்க.
இந்தியா தான் வந்து எல்லாரோடையும்.
டிப்ளமேட்டிக்காம பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஆமா
எங்க தாத்தா உங்ககிட்ட கொடுத்த நிலத்தை அதே விலைக்கு கேட்டு வந்திருக்கோன்ட்டு போறாங்க தட்டெடுத்துட்டு. அப்படிலாம் கொடுத்தாங்கன்னா இப்ப எல்லாருமே கோடீஸ்வரன் ஆயிடும்.
ஆமா
எப்படிப்பட்ட வரிகள் இந்த வார்த்தைங்கிறது சமூக வலைதளத்துல பயங்கர ட்ரெண்டா மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம யாருனாலையும் மறக்க முடியாத அந்த நாலு லைன்
ரூல்டு ரூல்டு நோட்டை போட்டு அதை எப்படிப்பட்ட வரிகள்னு சொல்லி
இது ரூல்டே கிடையாதுப்பா. இது அது மறந்துருச்சு என்ன நோட்டிலே நமக்கு.
இது இந்த ஏபிசிடி எழுதுவாங்கல்ல பழகுறதுக்கான.
ஆமா, அந்த நாலு லைன் வரும் அது.
அண்ணே அவரை ஏன் அடிக்கிறீங்க?
ஏழு என்பது நாடுகள், ஜி என்பது நம்ம ஜி தானேன்னு கேக்குறான்.
அப்ப இன்னும் நாலு சாத்து சாத்துக்கு.
ஜி செவனுக்கா?
உங்கள் நம்பிக்கை எனது மிகப்பெரிய சொத்து, பிரதமர் நரேந்திர மோடி.
இந்த முறையே தனிப்பெரும்பான்மை கிடைக்கல, அடுத்த முறை சொத்து ஜப்தி ஆகிரும்னு அறிவிச்சிடலாமா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது யாரு கொடுக்கலாம்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுத்துடலாம். ஏன்னா அவர் எதிர்கட்சி தலைவரா இருந்தப்ப அவர் வீட்டு முன்னாடி பதாகை எல்லாம் பிடிச்சிட்டு இருந்தாரு. டாஸ்மாக ஒழிக்கணும், மதுக்கடைகளை மூடணும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் பல மேடைகளே வந்து பேசியிருக்காரு.
ஆமா. ம்.
இப்ப அவரோட ஆட்சியில டாஸ்மாக மூடின மாதிரியே தெரியல, டி அடிக்ஷன் சென்டர் ஓபன் பண்ண மாதிரியும் தெரியல, கள்ளச்சாராயம்.
ஆனா கள்ளச்சாராயத்தை திறந்து விட்டுருக்காங்க. அது ஈஸியா காய்ச்சிட்டு இருக்காங்க எல்லா பக்கமும்.
ஆமா, விழுப்புரத்துல இப்பதான் நடந்தது. ஒருத்தருக்கு பத்து லட்சம் கொடுத்தாரு. இப்ப பாரு, இப்ப கள்ளக்குறிச்சியில கலெக்டர் கேட்டா இல்லைங்கிறாரு, ஆனா குடும்பத்திலிருந்து இருக்குங்கிறாங்க.
ம். ஆமா.
இப்ப வந்து எப்படி இருக்குன்னா, அவர் சொன்னா நினைச்சு பாக்குறப்ப எப்படிப்பட்ட வரிகள்.
ஆமா, மூடணும்னு சொன்னதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது எப்படிப்பட்ட வரிகளை பேசுறாரு, ஆட்சிக்கு வந்தா மூடிடுவாரு போலன்னு நினைச்சா இப்ப கள்ளச்சாராயம் எல்லாம் ஆ- ஆறு மாதிரி சாராய ஆறு ஓடிட்டு இருக்கு.
ஆமா, அதனால அந்த விருதை கொடுத்துட்டு எப்படிப்பட்ட வரிகள் அப்படின்னு கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.